எத்தை எங்கத்தை போறோம் நாம? வா வா சொல்லியே. நானும் உனக்கு இந்த ஊர்ல ஒரு நாலு பேரை அறிமுகப்படுத்தி வச்சாதானே நீயும் பேசி வாங்கி இருந்துக்கிடுவ. அதனாலதான் நமக்கு தெரிஞ்ச நாலஞ்சு பேர் வீட்டுக்கு பலகாரத்தை கொடுத்துட்டு போய் பார்த்துட்டு வரலான்னு உன்னைய கூட்டிட்டு போறேன். ஓ அப்படியாத்த, சரி சரி. ஏன்னா நான் கொஞ்சம் உடன்குடி வரைக்கும் அப்பப்போ போவேன். அங்கே என் தங்கச்சி வீட்டுக்கு ரமணி வீட்டுக்கும் போவேன் வருவேன். நாலு இடம் போகிறது வாரதுன்னு இருப்பேன். நீ எங்கேயும் போக மாட்டேங்க வர மாட்டேங்க, கூப்பிட்டாலும் வேண்டாம் நீர்றா. நீ இங்கே வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தாலும் உனக்கு ஒரு மாதிரியா கஷ்டமாக தானே இருக்கும். அதனால தான் இங்கே நாலு பேரை உனக்கு நான் பழக்கப்படுத்தி வச்சேன்னு வை, நீயும் வேலைகளையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே காத்தாட போயிட்டு உட்காந்து பேசிட்டு வரலான்னு வந்தேன்னா வந்துக்கிட்டு வரல. அதுக்கு தான் நான் கூப்பிட்டு வரேன். அதுவும் நம்ம சொந்தக்காரர் தான், பயப்படிய மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நல்ல பிள்ளைகள் தான், நல்ல விளாட்ட கலகலன்னு இருப்பாளுவ. நீயும் அவ்வளோ கூட கொஞ்சம் நல்லா பேசி வாங்கி இரு. ஆ சரி தே. சரி வா, முதல் லட்சுமி வீட்டுக்கு போவோம். இந்த வெயிலுக்கு எவ்வளவு தண்ணி விட்டாலும் பத்தாண்டங்கு. இவனு வேற கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு தண்ணியை விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுறியானுவே. நம்ம வீட்டில் இப்போ தண்ணியே இல்லை. உப்பு தண்ணி பைப்பில் போய் நாலு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்து தான் பாத்திரம் கழுவ வேண்டியிருக்கு. இன்னும் ஏகப்பட்ட துணி கிடக்குன்னா என்னன்னு துவைப்பேன் இப்படி தண்ணி இல்லாம.
இந்த லெச்சு கதவை திறந்து போட்டுட்டு எந்த அளவு போச்சு? கூப்பிட கூப்பிட சத்தமே வேற இல்லை. இங்க என்ன புலம்புளி சத்தம்? லெச்சு இங்க எங்கேயும் இருக்கா?
துணி அவ்வளத்தையும் அள்ளிட்டு போய் ஆற்றுக்கு போய் தான் இன்னைக்கு துவைக்கணும் போல இருக்கு. யார் வந்தாலும் சரி வரலனாலும் சரி நம்ம பாட்டுக்கு இன்னைக்கு துணி அள்ளிட்டு போய் ஆற்றுல போய் துவைச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தோட்டத்துக்கு போகணும்.
போய் லெச்சு.
யாரது? ஆ எல்லாம் பெரிய பொண்ணு என்ன?
ஆமா, இங்க என்ன பண்றீங்க?
பிரியாணி கிண்டியே பார்த்தா தெரியலலா, பாத்திரம் தான் கழுவிட்டு அடக்கேன்.
அட லெச்சு, உங்களை தேடி வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு வீட்டில் நின்று வாசல்ல நின்று கூட்டு கூட்டு பார்த்துட்டு சத்தமே இல்லைன்னா தான் அந்த லெச்சு கதவை திறந்து போட்டுட்டு அந்தளவு எங்கே போய் தொலைஞ்சது தெரியலையேன்னு நினச்சிட்டு உங்களை திட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து பார்த்தா வீட்டுக்கு பின்னாடி கிடக்கிய. இப்போ நான் எப்படி வர்றதுக்கு மதில் ஏறி குதிச்சு வந்துடட்டுமா?
ஆ பாத்து வா, பழைய காலத்து வீடுலாம் செவரெல்லாம் சும்மா தான் இருக்கும். நீ யாரி சாடியேன்னு நீயும் கை விழுந்து கையை கால உடிச்சுக்கிட்டு அந்த மதலையும் உடச்சு போட்டு போயிடாத. அதுக்கெல்லாம் செலவு பண்ண இப்ப கையில காசு இல்ல.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இப்போ நான் எப்படி ஜம்ப் பண்ணி வாரேன்னு மட்டும் பாருங்க. நாங்கெல்லாம் எத்தனை மதில் சுவர் தாண்டி குதிச்சிருப்போம். எங்களுக்கெல்லாம் இது சாதாரணம். இதெல்லாம் நமக்கு ஈஸி தூசி. எப்படி மதில் ஏறி குதிச்சு வந்தேன்னு பார்த்தீங்களா லட்சு?
போன ஜென்மத்துல இவெல்லாம் குரங்கா பிறந்திருப்பாளோ என்னமோ தெரியல, எங்கனாலும் ஈஸியா ஏறி சாடிறியா.
சரி சரி லட்சு, என்னைய ரொம்ப புகழாதீங்க, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது. ஆமா என்ன திடீர்னு பாத்திரம் கித்திரத்தெல்லாம் தூக்கிக்கிட்டு இங்கன வந்து கிடக்கிய?
வீட்டுல ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. தெரு பைப்புல அங்க உப்பு தண்ணி பைப்புல தான் போயிட்டு ஒரு நாலு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்து நாங்க அள்ளி போட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு அடக்கேன். வேற அங்க வீட்டுக்குள்ள போட்டு எங்க இதை கழுவ?
ஆமாம் பாத்தியலாக்கா, தண்ணியே விட மாட்டேங்கானுவேன், எரிச்சலாக வருது.
நீயாவது வீட்டுல போற தண்ணி ஏதோ போறதுன்னு போட்டு எடுத்துக்கிடுவா. நீயே இப்படி சொன்னா எப்படி? நாங்களும் என்ன போரா போட்டு வச்சிருக்கோம்?
போர்லையும் தண்ணி இழுக்க மாட்டேங்குக்கோ. வெயில் நேரம் பத்தியலா உருன்னு கடந்து ஊழ விட்டுட்டு நடந்தது. அதனால எங்கள் மாமியார் வீட்டில் இருந்து போகும்போதே சொல்லி தான் விட்டுச்சு, நீ மோட்டர் கிட்டலாம் ஏதோ இந்த வெயிலுக்குள்ளே போட்டுட்டு நடக்காத, தெருவைப்பில் போய் தண்ணி எடுன்னு. தெருவைப்பில் தண்ணி எடுத்த எங்கே தண்ணி புழங்குது? எனக்கே வெறுப்பாக தான் இருக்குது.
ஆமாடா, இந்த வெயிலுக்கு ரொம்ப தண்ணி வரையே மாட்டேங்குது. பைப்ல போய் அடிச்சு எடுத்துட்டு வர முடியல நமக்கு. இன்னும் துணி வேற கிடக்கு. நான் இதை தூக்கிட்டு இனிமே ஆத்துக்கு தான் போலாமான்னு பாக்கேன்.
எக்கா ஆத்துக்காக்கா நல்லா ஜாலியாக இருக்குமே. ஆற்றுக்குள்ளே தண்ணிக்குள்ளேயே கிடக்கலாம் எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த வெயிலுக்கு நல்லா அழகாக இருக்கும். ஏக்கா நானும் வரட்டுமா?
எல்லாம் உன் மாமியார் தான் இன்னைக்கு வந்துடும்ல. வேற நீ இப்ப ஆத்துக்கு வந்தனா உங்க மாமியாரை யாரு பாப்பா?
அது வந்து அது அது பார்த்துக்கிடும். நமக்கு என்ன வந்துச்சு? எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட போயிருக்காரு. அதான் வந்த வீட்டில் எல்லாம் இருக்குல்ல, அவியல்வே செஞ்சு சாப்பிடுவாவ. நம்ம ஆற்றுக்கு போவோம்.
சொல்லாம கொள்ளாமலாம் வராதல. உன் வீட்டுக்காரர் வேற இன்னைக்கு வீட்டுல கிடக்காருல்ல. நீ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேணா ஆத்துக்கு வா. நான் முன்னாடியே துணியை கொண்டுட்டு போய் துவைச்சிக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் துணியெல்லாம் துவைச்சியன்னா உடனே கிளம்பி வந்துருவிய. நீங்கள் போகும்போதுனா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த உம்மாலையும் போனை போட்டு கூப்பிடியே, அவளும் வரட்டும், வந்ததும் போவோம்.
சரசம் துணி நிறைய கிடக்கு, துவைக்கணும், தண்ணி இல்லைன்னு தான் கிடந்தா நேத்து. அவளையும் நானும் தான் கூட்டுக்கிட்டு போலான்னு பார்த்தேன். நீங்கள் வேணா நீங்களும் வாரங்கியே, நீங்கள் வேணா துணியை துவைக்க போறீங்க அங்க வந்து?
எக்க நாங்கள் வந்து துணி துவைக்கமோ இல்லையோ, அங்கே வந்து தண்ணிக்குள்ளே நீச்சல் அடிப்போம், உங்களுக்கு கம்பெனி தருவோம்.
இல்ல போய் பிள்ளை குட்டிகளை போய் பாருங்க, குடும்பத்தை போய் பாருங்க. நீங்கள் எங்கள கூட இருந்துதான் கெட்டு போறியேன்னு இந்த ஊர் உலகெல்லாம் பேசுது. உங்களுக்கு ஒரு நல்லது பொல்லது சொல்ல முடியுங்க. கூடயே சுத்திக்கிட்டு திரியறதுனாலதான் கெட்டு போறியேன்னு அவ்வளோ தூரம் சொல்லியாத.
எக்கோ அவியல்வே அப்படிதான் சொல்லுவாவக்கோ. நீங்கள் ஒன்றும் நினச்சிக்கிடாதீங்க, நீங்கள் எங்களையும் கூட்டுட்டு போங்க, எங்களுக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கும். பொட்டை பிள்ளைகள் நாங்கள் தனியாக போக முடியுமா அந்த மாதிரி இடத்துக்கு? உங்களோ கூட வந்தால் தான் வர முடியும். அதனால தான் உங்களையே தேடியது.
அது சரி, உங்க மாமியார் மருவ எல்லாம் எங்களே திட்டியாளுவ. காதுல கேட்க அவளை நாங்க தான் உங்களை கெடுக்கோன்னு. இந்த பக்கத்து வீட்டு கிளவி இருந்து அன்னைக்கு பாடியா பாட்டு, நான் தான் உங்களோடலாம் கெடுக்கேன்னு உமா மாமியார் போய் அங்கிருந்து புலம்பிருக்கு. அவ அங்க கடந்து எங்களுக்கு பாட்டு வைக்கா.
அவள் என்ன வில்லு பாட்டு வேணாலும் படிச்சுட்டு போட்டோம், அது நமக்கு தேவையில்ல. இப்போ நானும் வருவேன் சொல்லிட்டேன் அம்மா. வேணா அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவணுமா சொல்லுங்க, நான் கழுவி தரேன். கடற்கரன்னு கழுவி போட்டு போவோம்.
வேண்டாம்மா வேண்டாம்மா, நீ என் வீட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவாண்டா, நீ உன் வீட்டு பாத்திரத்தை கழுவி வேலை செஞ்சா எனக்கு அது போதும்.
அட குடுங்கக்கோ, ரொம்ப பண்ணுவிய, தேய்ச்சி சேர்ச்சி போடுங்க, நான் கழுவி கழுவி எடுக்கேன், டக்குன்னு வேலை முடியும்ல.
எல்லாம் வேண்டாம் சொன்னா கேளு, நான் கழுவிக்கிட்டேன். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, ஆடும் வரை ஆட்டம், ஆயிரத்தில் நாட்டம், கூடி வரும் கூட்டம் கொல்லி வரை வருமா, ஆம்புலன்ஸ் எப்ப வருமா காத்திருக்க நானோ. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை கடைசி வரை யாரோ. எக்க என்ன உடனே எந்திரிச்சிட்டியே? உட்காருங்க, நான் அந்த காப்பி போட்டு கொண்டாரேன். அட இல்ல பரவாயில்ல சரசு, இந்த லட்சுமி வீட்டுக்கு தான் போனேன். அப்புறம் தான் சரி உன் வீடு இதுல தானே இருக்கு, சரி கொடுத்துட்டே அங்கே போயிருவோம்னு நினச்சிட்டு தான் அங்கே வந்தேன். வீட்டில் நாங்களும் காப்பி கீப்பிலாம் குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். சரி மருமகளுக்கு உடனே அறிமுகப்படுத்திட்டு போலாமே, இதுவும் கொடுத்துட்டு போலாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வந்தேன். பலகாரத்தையும் கொடுத்துட்டு. இருந்தாலுக்கா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கியே, முதல் தடவை பிள்ளைக்கு எதுவும் கொடுக்காண்டாமாண்ணா? பரவாயில்லக்கா இருக்கட்டும். இனிமே என் மருமகம் அங்கே தானே இருப்பா, உங்களோட அடிக்கடி பாப்பெல்லாம் வருவா. அப்போ அப்ப நீ என்னனாலும் கொடு. ஐயா இருந்தாலும் வந்த பிள்ளைய வெறுங்கையோட அனுப்புறது கொஞ்சம் இருமண்ணாந்தா வாரேன். ஆ சரிக்கா. நானும் ரமணி இவ்வளோலாம் பார்த்து கோவப்படியான்னு நானும் இதுலலாம் பார்த்து முன்னாடி கோவம் தான் படுவேன். இப்போ இவ்வளோ பழக்க வழக்கெல்லாம் நமக்கும் பிடிச்சி போச்சா, அதனால நானும் இப்போ நல்லா பேசி வாங்கி இருப்பேன் பார்த்துக்க. அதனால நீ நல்லா பேசி வாங்கி இரு என்னம்மா? ஆ சரித்தே. இருந்தாலும் உடனே அவங்களெல்லாம் பார்த்து பேச கொஞ்சம் குச்சமாக தான் இருக்கு. அப்படிதான் இருக்கும், போக போக எல்லாம் சரியாயிரும். அவள்கிட்ட நல்லா பேசி வாங்கி இரு, நல்லா இருக்கும். இந்தாம்மா இந்த பூவை வச்சுக்க. நம்ம வீட்டுல பூத்ததுதான் பூத்ததுதான் தொடுத்து இந்த பிள்ளைக்கு காலேஜுக்கு வச்சுட்டு போனேன். அவ மறந்து ஃப்ரிட்ஜிலே வச்சுட்டு போயிட்டா. இருந்திருக்கு உனக்காண்டி தான். இந்த அப்படி நீ வச்சுக்க தலைக்கு. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அட இதுல என்ன இருக்கு, புதுசா கல்யாணம் ஆகுன பிள்ளைக்கு வெறுங்கையோட அனுப்ப எனக்கு மனம் இல்லை, அதனாலதான். சரிம்மா சரி, எப்ப போயிட்டு வாங்க. நானும் இனிமே வேலைகளையெல்லாம் முடிச்சுட்டு தான் லட்சுமி அக்காவை பார்க்க போகணும்னு நினைச்சேன். சரி நீங்க போயிட்டு இருங்க, நான் வாரேன். ஆ சரி சரி, நாங்க வாரோம். வாமா போவோம், வீட்டுக்கு போய் தலையில வச்சுக்க என்ன, நிறைய பூ இருக்கு பத்தியா? ஆ சரி தே, போயிட்டு வரேன்க்கா. ஆ சரிம்மா. இருங்க இருங்க, வந்து சொல்றேன், எல்லாம் சந்தோஷமான செய்திதான்.
எல்லாம் என்னலாவுமா, ஆட்டெல்லாம் ரொம்ப பலமா இருக்கு, என்ன அப்படி சந்தோஷமான விஷயம்?
அப்படி என்ன சந்தோஷமான விஷயமா இருக்க போகுது? வீட்டுல இன்னைக்கு கறி எடுத்திருப்பாவளா இருக்கும், அந்த சந்தோஷத்தை கொண்டாடுவாளா இருக்கும். உமா அப்படிதானடே? ஐயே லட்சு, அதுக்கே நான் சந்தோஷப்பட போறேன்? நான் நினைச்சா இப்ப கூட ஒரு கோழிய அடிச்சு குழம்பு வச்சு தின்னுட்டு போயிருவேன். அதுக்கெல்லாம் நான் சந்தோஷமா இல்ல. இப்ப வேற ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு இன்னைக்கு.
அதான் அது என்னதுன்னு சொல்லி சொல்லலா, ஒரே ஆட்டம் மட்டும் ரொம்ப ஓவரா இருக்கு.
ஒருத்தியாவது என் விட்டு பாத வழியா வாரியலாளா? அவ்வளோ வர மதிலேறி குச்சியே வாரிய. உங்களை யார் இங்க வந்து படந்து பாத்திரத்தை கழுவ சொன்னது?
இப்ப நீ என்ன விஷயம்னு சொல்லணும்னா எட்டுக்கிட்டு மீச்சிருவோம் பாத்துக்க. அப்புறம் நீயும் மதிலுக்கு அந்த பக்கம் போய் பறந்து விழுந்துருவாமா.
அவசரப்படாதெல்லாம் பெரியப்பட்டு சொல்லியே. இன்னைக்கு காலையில என்ன விஷயம் நடந்துச்சு தெரியுமா? இது யார் வீடு தே? இதுதாம்மா நான் சொன்னோம்ல லட்சுமி, அவ வீடு. ஓ சூப்பரா இருக்குதே, நல்லா அழகா செடிலாம் வச்சு அழகா வச்சிருக்காங்க வீட்டை. நல்லா நீட்டா சிம்பிளா அழகா இருக்கு. ஆமா ஆமா, முன்னாடி பக்கம் இருக்கிறது அவிய பழைய வீடு பத்துக்க. அவிய லட்சுமிக்கு அம்மாலாம் இருந்தப்போ கட்டின வீடு, பழைய கால வீடு, நல்லா தூணுகெல்லாம் வச்சு உள்ள நல்லா இருக்கும். அவ அப்புறம் பின்னாடி கொஞ்சம் ரூம்லாம் எடுத்து கட்டியிருக்கா, அதுவும் நல்லா இருக்கும். இடம் சுத்தியும் நல்லா செடிலாம் வச்சு நல்லா அழகா வச்சிருப்பா. பிள்ளைகளும் நல்லா வீட்டெல்லாம் நல்லா பராமரிக்கும், நல்லா செடி வளெல்லாம் நல்லா பாத்துக்கிடும் பத்துக்க. அதனால அழகா இருக்கு பத்தியா?
ஆமாத்தே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகா இருக்கு. பிள்ளைகளுவ காலேஜுக்கு போயிருக்கோம்னு நினைக்கேன். ரெண்டு பிள்ளைகளும் பெரிய பிள்ளைகளு. கல்யாணத்துக்கு வந்திருப்பாள் நீ பாக்கலையா? இல்லையத்தே, நான் பார்க்கலையே. ஆமா ஆமா, பிள்ளைகள அவ கூட்டு வரல, அவள அவ புருஷன் தான் வந்திருந்தாவ. அவியல்வ நமக்கு சொந்தம் தான். ஓ அப்படியா, சரித்த. வா வா, போய் அவட்ட கொடுத்துட்டு போவோம் நம்ம வீட்டுக்கு. லட்சுமி, லட்சுமி. அடா அது யாரு இன்னைக்கு என்ன அவ்வளோ இணைய தேடி வாராவ? லட்சுமி தோட்டத்துக்கு எங்கேயும் போயிட்டாலும் சத்தமே இல்லையே. கதவு திறந்துதான் அடக்க மாதிரி இருக்கு. அப்ப வீட்டுல தான் இருப்பாளா இருக்கும். ஏ லட்சுமி, யாரா இருந்தாலும் வீட்டுக்கு பின்னாடி வாங்கடே. வா மருமோள, பின்னாடி கிடக்கா போல இருக்கு, போய் பாப்போம். நாய்க்கு சோறு வைக்க போனேன்னா
நீ ஏன் நாய்கிட்ட இருந்து சோத்த பிடிங்கி தும்ப, நீ நாய்க்கு சோறு வச்சியாக்கும்.
பெரிய பொண்ணு ஒழுங்கா நான் சொல்றதை கேளு. சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தானா அப்புறம் நான் சொல்ல முடியேன் பாத்துக்க.
சரி சரி, கோவப்படாத, சொல்லு சொல்லு.
அட எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா?
வச்சி இவ சொல்றதுக்குள்ள விடிஞ்சிரும்.
ஆ வாங்க மேனி, வாங்க மேனி. அட கல்யாண பொண்ணு வாங்க வாங்க. அட என்னது இது அதிரசமா? லட்சுமி அக்காக்கு மட்டும் இவ்வளவு அதிரசம் முறுக்க பண்ட பலகாரம்னு கொண்டு வந்திருக்கிய, எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லையா? எல்லாம் உங்களுக்கும் சேர்த்துதான் ஒவ்வொரு வீடா கொண்டு வந்துகிட்டு வாரேன். வர்ற வழியில சரசை பார்த்தேன், சரசுக்கும் வீட்டுல போய் கொடுத்துட்டு அப்படியே லட்சுமிக்கு கொடுத்துட்டு அப்புறம் உங்களும் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தா வரலான்னு பார்த்தேன். பார்த்தா நீங்கள் வேலை இங்க இருக்கிய. இந்தா லட்சுமி, என் மருமவ கொண்டு வந்த பலகாரம். அட வாங்க வீட்டுக்குள்ள போய் பேசுவோம். கரண்ட் இல்ல, வீட்டுக்குள்ளேயும் புழுக்கமா தான் இருக்கும். பரவாயில்ல, இங்கே இருந்து பேசலாம். ஐயே, நான் பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு நடந்தேன் பாருங்க, காலுக்குள்ள கைக்குள்ளேயும் தண்ணியா அடக்கு, சவுதியா இருக்கும். சரி வாங்க, அப்படியாவது போய் பேசுவோம். பரவாயில்ல லட்சுமி, நானும் சாதகம் பார்க்கறதுக்கு அங்க உடம்புடிக்கு போக வேண்டியிருக்கு பத்துக்க. நீ பார்த்து என்ன பெரிய பொண்ணுக்கும் உமாளுக்கும் சேர்த்து கொடுத்துரு என்ன. அதான் தந்துட்டு மருமோளையும் அறிமுகப்படுத்தி வச்சுட்டு போலான்னு பார்த்தேன். நான் அவசரமா இப்படி எங்கேயாவது போனேன்னா வேற வீட்டுல ஒத்தையில இருப்ப பத்தியால, அதனால உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசி வாங்கி நல்லா இருக்கலாம்ல, அதுக்கு தான் கூப்பிட்டு வந்தேன். ஐயா அப்படியா? ஏம்மா நீ எப்பனாலும் இங்க வாமாண்ணே. நான் இவ்வளோ எப்பயும் என் வீட்டில தான் வந்து கிடப்பாளுவே. மரத்தடி நிழலுக்குள்ளேயே வெளியே தான் அங்கே கடந்து பாய் முனைவோம், பீடி சுத்துவோம், கதை பேசுவோம், எல்லாம் பண்ணிட்டு அடப்போம். நீயும் வந்துரு என்னம்மா, வரதுக்கெல்லாம் கூச்சப்படாத என்ன. ஆ சரி ஆண்டி.
அப்புறமா எங்களெல்லாம் ஆண்டின்னு சொல்லப்படாது, அக்கான்னு சொல்லணும் என்ன?
ஆ சரிக்கா. கொண்ட கொண்ட முத அந்த பலகாரத்தை கொண்டா தும்போம். சரி எல்லாம் பார்த்து எடுத்து சாப்பிட்டுக்கிடுங்க. ஆ சரி மைனி. பொசுக்குன்னு குரங்கு கணங்கா புடிங்கிட்டாளுவன்னு நினைக்காத, அவளும் எப்பயுமே அப்படிதான் நல்லா விளையாடிக்கிட்டு ஃபன்னா இருப்பாளுவ. நீயே நல்லா சேர்ந்தனா உனக்கு அப்புறம் கலகலன்னு ஆயிருவ. நீ எப்பயும் கொஞ்சம் சோகமா இருக்க பத்தியா, அதுக்காண்டி தான் இங்க நல்லா வந்து பேசுன்னேன்.
ஏலா, இப்ப நீ என்ன நடந்துச்சுன்னு சொல்ல போறியா இல்லையா? விஷயத்த சொல்லாம இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்க நீ.
அது ஒண்ணும் இல்ல பெரிய பொண்ணு, எங்க மாமியாரு நான் நாய்க்கு வச்ச சோத்தை பார்த்துட்டு எல்லாம் நாய்க்கு வைக்காத அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஓடி வந்துச்சா. மழை வந்திருந்து பத்தியா, சவுதியில வலிக்கு விழுந்து ஆளு மண்டையை போட்டுருச்சு. அதுக்குதான் எனக்கு இந்த சந்தோஷம், ஆட்டமும் பாட்டமும். எப்படி அதுக்குதான் இந்த ஆட்டமும் பாட்டமும் சந்தோஷமும். எங்க வீட்டுக்காரு என் மாமியார் கிளவிய தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடி இருக்காரு. எப்படியும் டெட் பாடி ஆம்புலன்ஸ்ல வரும் இன்னும் கொஞ்ச நேரத்துல. அதுக்கு முன்னாடி நான் அங்க வெட்டியானுக்கு சொல்லிட்டேன், மேலதாளத்துக்கு சொல்லிட்டேன், பந்தல் பட சொல்லிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து எல்லாரும் வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. அட கடவுளே, மாமியா செத்துட்டானுங்க ஒருத்தி சந்தோஷமா சொல்லியால, இவ கிட்ட நம்ம மருமகளை விட்டா வழங்கவா செய்யும். நல்லா இருக்க மருமகளையும் நம்ம மருமகளை கெடுத்து விடுவாளோ போல இருக்க இவ்வளவே.
உமா என்ன சொல்லியே, உங்க மாமியாருக்கு என்னாச்சு? ஆமா லட்சு, வலிக்கு விழுந்து பொட்டுன்னு போயிருச்சு. எல்லாம் தெரியாம தெரியாம என்னத்தையும் உளறிட்டடாக்காத. இப்ப என்ன ஏதுன்னு போன் போட்டு உங்க வீட்டுக்கார்ட்ட என்னன்னு கேட்டியா? போனெல்லாம் அவருக்கு போட்டு பார்த்தேன், அவரு தான் எடுக்கல. அப்ப அவ்வளோ கன்ஃபார்ம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அழுதுட்ட டப்பாரா இருக்கும். ஆம்புலன்ஸ்ல இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும். அப்படியே வரலன்னா நம்ம மாலையெல்லாம் கொண்டுட்டு ஆஸ்பத்திரிக்கே போயிருவோம். எல்லாம் கூறு கிட்டத்தனமா பேசிட்டு இருக்காத, உன் புருஷனுக்கு ஒழுங்கா போன பண்ணு. மயக்கத்துல ஏக்கத்துல விழுந்தாலும் விழுந்திருக்கும், வயசான பொம்பளை இல்ல. இருங்க, இப்பவே நான் உங்களுக்கு அவிய கண்ணு முன்னாடியே போன் அடிக்கேன்.
ஐயோ, என் பொண்டாட்டி தான் போன் பண்ணியாளா? இவ என்னத்துக்கு இப்போ போன் பண்ணியா? ஓ, அம்மையை காலையிலேயே ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடி வந்தேன்ல, அதான் என்னாச்சோ ஏதாச்சோன்னு கேட்க போன் அடிப்பாளா இருக்கும். அம்மா கொஞ்சம் உடம்பு நல்லா முடியாதவ மாதிரியே நம்ம பேசுவோம். அப்பதான் நம்ம அம்மா மேல இவளுக்கு அக்கறை வரும். ஆ சொல்லு உமா.
எக்கோ, எங்க வீட்டுக்காரர் தேம்பி தேம்பி அழுறா இருக்கோ. உண்மையாதான் கிளவி மண்டையை போட்டுருச்சுன்னு நினைக்கேன். எல்லாம் ஒழுங்கா என்ன ஏதுன்னு கேளு, நீயா ஒரு முடிவுக்கு வராத. சரி சரி இருங்க, என்னன்னு கேக்கேன். எங்க என்னத்துக்கு பொம்பளை பிள்ளைங்க நாங்க சினுங்கிக்கிட்டு இருக்கிய, என்னாச்சு? இப்போ உங்க அம்மா எப்படி இருக்காவ, நல்லா இருக்காவளா? எந்திரிச்சு இட்லி எல்லாம் தின்னாவளா? இட்லியும் குடல் கறியும் வாங்கி கொடுங்க, நல்லா மொச்சுக்கு மொச்சுக்குன்னு தும்பாவ.
இல்ல உமா, அம்மா இன்னும் கண்ணே முழிக்கல. டாக்டர்லாம் உள்ள போவ வரேன்னு சீரியஸா என்னமோ பண்றாவ, எனக்கு பயமா இருக்குது.
ஐயோ அப்படியாங்க, சரி அப்ப நாங்களாம் வந்துடுறோங்க.
ஆ சரி உமா, வந்துருன்னா வைக்க.
சரிங்க வைக்கேன் இப்போ.
ஆ அப்பதான் என் பொண்டாட்டி பதறி அடிச்சுக்கிட்டு வருவா, மாமியாருக்கு என்னமோ ஆயிப்போச்சுன்னு. வரட்டும் வரட்டும்.
ஏலா உமா, உன் வீட்டுக்காரன் என்ன சொன்னான்? ட்ரீட்மெண்ட் என்னமோ சீரியஸா போயிட்டு இருக்கான். இந்த ரவணன் படத்துல வர்ற மாதிரி உயிரோட இருக்க மாதிரியே வச்சு என் புருஷனை ஏமாத்தியாவோ போல இருக்கு. அதனால நான் போய் என்ன ஏதுன்னு போய் பார்க்க போறேன். எல்லாம் இரு, நாங்கள் வளம் வாரோம். சரி வாங்க, கையோட மாலைகள் எல்லாம் வாங்கிட்டு போயிருவோம்.
இவா ஒருத்தி.
ஐனி, உங்ககிட்ட நான் பொறுமையா அப்புறம் பேசுறேன். என்ன இப்ப அவசரமா கிளம்ப வேண்டியிருக்கு பத்திக்கிடுங்க ஆஸ்பத்திரிக்கு. நானும் போய் என் மாமியாருக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு போய் பார்க்கேன். ஆ சரி லட்சுமி, அப்ப நீங்களோட உடம்புடிக்கு தானே போவிய? என்னைய கொஞ்சம் அங்க பஜார்ல இறக்கி விட்டுறியல? நான் அப்படியே ரமணி வீடு வரைக்கும் போக வேண்டியிருக்கு. ஜாதகத்தை என் மோனுக்கு கொஞ்சம் பார்க்கணும் பத்துக்க. அப்படியே அப்ப வாங்க வாங்க, இந்த பெரிய பொண்ணு கார் எடுத்துட்டு வருவா, அவ கார்ல போயிருவோம். இப்ப பசுக்கெல்லாம் போய் நின்று காத்து கிடந்து நம்மளால போய் கிடையாது. வெயில் வேற மண்டையை பொளக்குது. ஏன்னா பெரிய பொண்ணு உன் கார் எடுத்துட்டு வாரியாடே.
ஆ சரிக்கா, நான் தான் எடுத்துட்டு வரேன்.
ஆமா, அப்ப எவ்வளவு நேரம் கார்ல போயிடலாம். ஏம்மா நீ அப்புறம் வா. என்னம்மா கூச்சப்படாத, எங்க கிட்ட எதுனாலும் பேசுறதுக்கு வாங்கிறதுக்கு நீ வந்துரு. என்ன நாங்க இப்போ அவசரமா ஆஸ்பத்திரிக்கு ஓடியம் பத்துக்க. அதனாலதான் உங்ககிட்ட நின்று நிதானமா பேச முடியல எங்களுக்கு. ஆ பரவாயில்ல ஆண்டி. ஆமா வா வா, சீக்கிரமா வீட்டுக்கு போவோம். நானும் எனக்கு ஜாதகத்தெல்லாம் எடுக்க வேண்டியிருக்கு. எடுத்துட்டு நான் அவையில கூட போயிட்டு வந்துடுறேன். என்னம்மா நீ பத்திரமா வீட்டுல இரு. ஆ சரித்த.
என்ன என் மாமியார் சீரியஸா கிடக்குன்னா இவியெல்லாம் இவ்வளோ ஆர்வமா ஓடியாத பொழைச்சிக்கிடுமா கிளவி. அப்போ ட்ரீட்மெண்ட் வேற சீரியஸா போய்கிட்டு இருக்காருங்காரு எங்க வீட்டுக்காரு. ம், என்னவா இருக்கும்? நான் வேற வெட்டியானுக்கெல்லாம் சொல்லிட்டேனே, போன போட்டு வெட்டியான குழியை தோண்டாத அப்படின்னு சொல்லிடுவோமோ? அப்படி சொன்னா அவன் குழியில வந்து நீ வந்து படு நீர்வானே, உன்னைய குழிக்கல போட்டு முக்கியன்னு. ஐயோ இப்போ என்னத்த செய்ய? நான் வேற பந்தல்காரன் மேலக்காரன் எல்லாருக்கும் சொல்லிட்டேன் ஆம்புலன்ஸ் இப்போ வந்துடும்னு. சரி, எதா இருந்தாலும் ஆஸ்பத்திரியில போய் முடிவு பண்ணிக்கிடுவோம், நம்மளும் போவோம்.